அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா. நாம் இன்றைய காணொலியில் உடும்பு பேசிய படலம் என்னும் பகுதி குறித்து காணவிருக்கிறோம். சீராப்புராணம் என்னும் இஸ்லாம் காப்பியத்தின் இரண்டாவது காண்டத்தில் உள்ள ஒரு படலமாக உடும்பு பேசிய படலம் இருக்கிறது. இதில் கூறப்பட்டுள்ள செய்திகளை இந்த காணொலியில் காணலாம். உடும்பு பேசிய படலம் என்னும் பகுதியில் முகமது நபிகள் நாயகம் எவ்வாறு தன்னுடைய மகிமையினை இவ்வுலகிற்கு தெரியப்படுத்துகிறார் என்பதை ஒரு உடும்பின் மூலம் வெளிப்படுத்துவதாக இப்பகுதி காணப்படுகிறது. முகமது நபிகள் நாயகம் என்பவர் இவ்வுலகத்திற்கு வந்த கடைசி இறை தூதர் ஆவார். இவர் தன்னுடைய தீன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் சமய மார்க்கத்தை மக்கா நகரத்தில் உள்ள மக்களிடையே போதித்து வருகிறார். தீன் என்பது ஒரு தூய்மையான மார்க்கம். மக்கள் நல்வழியில் நடந்து எவ்வாறு இறைவனை சேர வேண்டும் என்பதை குறித்து போதித்து வந்து போதித்து வந்து கொண்டிருக்கிறார். அப்போ மக்கா நகரத்துல பார்த்தோம் அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, நபிகள் நாயகம் வராரு. மக்கா நகரத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளுக்கா போய் தன்னுடைய தீன் என்ற இஸ்லாம் சமய மார்க்கமான ஒரு மனிதன் எவ்வாறு ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டியவை என்ன அப்படின்ற நல்ல சிந்தனைகளை தன்னுடைய மார்க்கத்தின் மூலமா வெளிப்படுத்திட்டு வர்றாரு முகமது நபிகள் நாயகம். ஒவ்வொரு பகுதிக்கா போறாரு. அப்ப மக்கா நகரத்தில் உள்ள ஒரு பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் தன்னுடைய உரையை கேட்டு தாங்களும் இந்த தீன் அப்படின்ற இஸ்லாம் சமயத்துக்கு மாறுறாங்க. மாறினதும் தங்களுடைய தீய எண்ணங்கள் எல்லாமே அழிஞ்சு ஒரு நல்ல நிலையை அடைஞ்சதும் அந்த மக்கள் எல்லாமே ரொம்ப பெருமைப்படுறாங்க தங்களுடைய நடத்தையை நினைச்சு. அப்போ ரொம்ப தங்களுடைய மனமாற்றம், தங்களுடைய மார்க்க மாற்றத்தை நினைத்து பெருமைப்படக்கூடிய மக்கள் யாரால இந்த மார்க்கத்துக்கு மாறினாங்களோ முகமது நபிகள்னாலதான் இந்த தீன் அப்படின்ற இஸ்லாம் சமயத்துக்கு மக்கள் மாறி இருக்காங்க. அதனால எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா முகமது நபிகள் நாயகத்து மேல அன்போட இருக்காங்க. தங்களுடைய மனமாற்றத்திற்கு காரணமான முகமது நபிகள் கிட்ட அன்போடையோ அவரை உயிராவும் போற்றக்கூடிய மக்களா அந்த மெக்கா நகர மக்கள் இருக்காங்க. அப்ப இவருடைய உரையை கேட்டு கேட்டு அங்குள்ள மக்கள் மட்டும் இல்லாம மெக்கா நகரத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களும் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் உயர்ந்தவர்கள் அங்க இருக்கக்கூடிய உயர்ந்தவர்கள் எல்லாருமே இவருடைய போதனைகளை கேட்க கேட்க தன்னுடைய சமயத்துக்கு மாறுறாங்க. இப்படி நகரத்தில் உள்ள மக்கள் கிட்ட போதனை செஞ்ச முகமது நபிகள் நாயகம் எங்க வர்றாருன்னு பார்த்தோம்னா ஒரு காட்டு பகுதிக்குள்ள வர்றாரு. அந்த காட்டுக்குள் பகுதிக்குள்ள வந்ததுமே முகமது நபிகள் இவர் வந்துட்டு ஒரு இறை தூதர். அப்ப இறை தூதர் நம்மளுடைய பகுதிக்கு வந்துட்டாரு அப்படின்றத தெரிஞ்சதுமே அந்த காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள், அந்த இயற்கை எல்லாமே முகமது நபிகள் நாயகம் கிட்ட சலாம் சொல்லி வணங்குது. வணங்குனதுமே முகமது நபிகள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய உபதேசத்தை, தன்னுடைய தீன் மார்க்கத்தை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இந்த முகமது நபிகள் நாயகத்தை சுத்தி எண்ணற்ற மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சூழ்ந்திருக்காங்க. இந்த மக்களுக்கு மத்தியில முகமது நபிகள் நாயகம் எப்படி இருக்காருன்னு பார்த்தோம்னா ஒரு தேஜஸ் பொருந்திய மேனியோடு. ஏன்னா இவரை பார்த்தாலே தெரியுது இவர் ஒரு இறை தூதர் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த மக்களை சுற்றி ஒரு உயர்ந்த இடத்துல ஒரு குடையின் கீழே முகமது நபிகள் உட்கார்ந்து தன்னோட உபதேசத்தை சொல்லிட்டு இருக்காரு. சுத்தி நின்னு அந்த மக்கள் எல்லாம் முகமது நபிகள் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத ஆர்வமா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி உரையாடல் அந்த காட்டு பகுதியில ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வேடன், அரேபிய நாட்டை சேர்ந்த ஒரு வேடன், சாதாரண மனிதன், அவனுக்கு பெருசா பகுத்தறிவெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த வேடனுடைய முக்கியமான நோக்கம் தனக்கு தேவையான உணவை காடுகளுக்கு சென்று வேட்டையாடுவது, சாப்பிடுவது, அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கைய அப்படியே கடத்துவதுதான் அவனுடைய வாழ்க்கையா இருக்கு. அப்போ அந்த வேடன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த காட்டுக்குள்ள போறான். தனக்கு அதீத பசியா இருக்கு, தனக்கு ஏதாவது உணவு இங்க கிடைக்குமா அப்படின்றதுக்காக தேடுறான். ஆஹ் சுத்தி ஏன்னா வலை விரிக்கிறான், அவனுக்கு தேவையான ஆஹ் சின்ன சின்ன உயிரினங்கள் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு வெகு நேரமா தேடுறான். அங்க இருக்கக்கூடிய காடு பகுதிகள், மரங்கள், மலைகள் அப்படின்னு எல்லா இடத்துல தேடியும் இந்த வேடனுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. விரக்தியில வரக்கூடிய இந்த வேடன் ஒரு மர பொந்துக்குள்ள பாக்குறா. அங்க ஒரு மிகப்பெரிய உடும்பு ஓடுது. அப்ப இதை பார்த்ததுமே வேடனுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹ் எப்படியோ இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல உணவு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சு அந்த உடும்பை பிடிக்க போய் முயற்சி பண்றான். அந்த உடும்பை பிடிக்கிறான். அந்த உடும்பு எப்படின்னா ரொம்ப அழுத்தமான ஒரு உடும்பு. அந்த உடும்பை நல்லா அடிச்சு அடிச்சு துன்பப்படுத்தி அதை தன்னோட மார்போட அணைச்சு புடிச்சு தன்னோட வலைக்குள்ள போட்டுட்டு கொண்டு வந்துட்டு இருக்கான் ஒரு வேடன். அப்ப இந்த வேடன் வரக்கூடிய வழியில முகமது நபிகள் நாயகம் உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. இத பார்த்ததுமே வேடன் என்ன யோசிக்கிறா அப்படின்றத இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய செய்திகளை அடுத்து வரும் காணொளியில் காணலாம். நன்றி.